வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, என்ன தான் நம்ம வெளியிலேருந்து ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணாலும் சிலருக்கு கருமுட்டையில் வளர்ச்சி இருக்கவே இருக்காது. என்னென்னவோ அடிஷ்னலாக நம்ம ஃபுட்டு வந்து எடுத்துப்போம். ஆனால் சில சத்து குறைபாடு காரணமாக நம்மளுடைய கருமுட்டையில் வளர்ச்சி இருக்காது. அப்படியே கருமுட்டை வளர்ந்துருக்கு அப்படின்னு ஃபாலிகுலர் ஸ்டடியில் சொன்னாலும் நமக்கு வந்து அந்த முறை வந்து கருத்தரிக்காமல் போயிடும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பலகீனமான கருமுட்டை. இந்த பலகீனமான கருமுட்டை உருவாகும் பொழுது இன்னும் பிரச்சனைகள் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அது முத்துப்பிள்ளை கர்ப்பமாகவோ அல்லது கெமிக்கல் pregnancy இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரலாம். அப்படி இல்லாட்டி கரு உருவாயிரும், இம்ப்ளான்டேஷன் நடந்துரும். ஆனால் வந்து pregnancy ஸ்ட்ரிப்பில் வந்து பாசிட்டிவ்னு காட்டிரும். ஆனால் வந்து ஹார்ட் பீட் வரவே வராது. லாஸ்ட்டில் வந்து அந்த குழந்தைய வந்து டிஎன்சி பண்ணிடலாம், அபார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலிமை இல்லாத கருமுட்டையில் ஒரு கரு உருவாயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நமக்கு ஃப்யூச்சரில் வரும். ஸோ நமக்கு கரு தரிக்கிறது அப்படிங்கிறதே பெரிய ப்ராப்ளமாக இருக்கும் பொழுது உருவாகக்கூடிய அந்த கரு வந்து ஆரோக்கியமான கருவாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உருவாகக்கூடிய அந்த கருமுட்டையை வந்து வலிமையானதாக நம்ம உருவாக்கணும். அதற்கு தேவையான சத்துக்கள் அதில் எந்தெந்த ஃபுட்டுலலாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்க எல்லா தோழிகளுக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், கருமுட்டை நல்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்னா ஃபோலிக் ஆசிட் நிறைய கிடைக்கணும், நிறைய இருக்க ஃபுட்டு வந்து அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தோழிகளுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டையோட வளர்ச்சிக்கு ஃபோலிக் ஆசிட் மட்டும் பத்தாது. ஃபோலிக் ஆசிட் ரொம்பவே முக்கியமான சத்து பொருளாக இருந்தாலும் அதையும் தாண்டி நம்ம கருத்தரிக்கணும் அப்படின்னா இன்னும் மேலும் பல சத்துக்கள் தேவைப்படுது. அதில் முக்கியமான சத்துக்களாக நம்ம பார்க்குறது வந்து விட்டமின் டி அண்ட் சி. நிறைய ஃபர்டிலிட்டி சென்டரில் வந்து அதாவது அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த தம்பதிக்கு ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டும் விட்டமின் டி அண்ட் சி இருக்கிற மாதிரியான டேப்லெட்ஸும் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ஒரு 3 மந்த்ஸ்க்கு வந்து அதை வந்து கண்டினியூ பண்ண சொல்லுவாங்க அவங்க. அதே போல் டயட் சார்ட்டும் போட்டு கொடுத்துருவாங்க. அவங்க அதிகமாக எடுத்துக்கக்கூடிய அந்த உணவில் vitamin D, C and folic acid அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. இதர சத்துக்களும் அதில் வந்து சேர்ந்துருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. இப்போ நம்ம எப்போவுமே கான்சென்ட்ரேட் பண்ணுறது எதுலன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அண்ட் ஃபோலிக் ஆசிட்டில் ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். நம்ம டெய்லி ஒரு எலுமிச்சை பழம் எடுத்தாலோ அல்லது ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்தாலோ நமக்கு தாராளமாக விட்டமின் சி கிடச்சிரும். இந்த விட்டமின் சி நம்மளுடைய ஓவுலேஷனுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதையும் தாண்டி ஆஃப்டர் ஓவுலேஷன் இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியது இந்த விட்டமின் சி. ஆண்களை பொறுத்த வரைக்கும் விந்தணுக்களுடைய தரத்தை அதிகமாக மேம்படுத்தி கொடுக்கறதுக்கும் விந்தணுக்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை குறைக்கிறதுக்கும் எண்ணிக்கையை கணிசமாக உயர்த்தி கொடுக்கவும் விட்டமின் சி நமக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இது எல்லாத்தையுமே தாண்டி கருத்தரிக்க முயற்சி செய்யக்கூடிய தம்பதிகள் ரெண்டு பேருக்குமே விட்டமின் டி குறைவாக இருக்குது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக கருத்தரிக்கிறதுல பிரச்சனைகள் வரலாம். அதுலேயும் முக்கியமாக பெண்களுக்கு விட்டமின் டி குறைவாக இருக்கும் பொழுது அவங்களால முழுமையாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு கருமுட்டையை ப்ரொடியூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறை எல்லாருக்குமே நமக்கு சத்து குறைபாடு அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. அதில் அதிகமாக வந்து விட்டமின் டி சத்து எல்லாருக்குமே ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் 15-16 வயசில் இருக்கிற சின்ன குழந்தைங்க கூட கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வந்து உணவு முறை பழக்க வழக்கம் எல்லாமே மாறிடுச்சு. எத்தனை பேர் நம்ம வெயிலில் வந்து போகிறோம் வரோம் அப்படிங்கிறத யோசிச்சோம்னாலே விட்டமின் டி எந்த இடத்துல நமக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஆட்ஸில், அதாவது எண்ணெய் விளம்பரத்தில் கூட நாங்கள் விட்டமின் டியோடு சேர்த்து கொடுக்குறோம், எங்களுடைய எண்ணெயில் வந்து விட்டமின் டி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஆட் வந்து வருது. அந்த அளவுக்கு விட்டமின் டியை நம்ம வந்து விட்டுட்டோம். இப்போ விட்டமின் டி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்களுடைய கருமுட்டையில் மட்டும் கிடையாது, உங்களுடைய உடல் ஆரோக்கியமே வந்து பல மடங்கு மேம்படும். விட்டமின் டி ரெகுலராக நீங்கள் வந்து உணவில் எடுத்துக்கிட்டே வரும் பொழுது கை கால் வலி, பீரியட்ஸ் ப்ராப்ளம், இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறது, அதே போல் கருமுட்டையில் வளர்ச்சி இல்லாமல் போகிறது, செமன் ப்ராப்ளம், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரியாகும். அப்படிப்பட்ட இந்த விட்டமின் டியை ஒரு ரூபா கூட செலவில்லாமல் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் இளம் வெயில்லையோ அல்லது மாலை இளம் வெயில்லையோ நீங்கள் வந்து வாக்கிங் பண்ணுங்கள். உங்களுடைய மொட்டை மாடியிலே நீங்கள் வாக்கிங் பண்ணிங்கன்னா கூட போதும். ஒரு 20 நிமிஷம் நீங்கள் சன்லைட்டில் இருந்தாலே போதும். ரொம்ப அடிக்கிற வெயிலில் 11 மணிக்கு மேலே நீங்கள் வந்து அந்த வெயிலில் வந்து இருக்கணும்னு நான் சொல்லலை. இளம் வெயிலில் நீங்கள் வாக் பண்ணும் பொழுது உங்களுக்கு தேவையான அன்றைய தினத்திற்கு தேவையான விட்டமின் டி உங்களுக்கு பரிபூரணமாக சூரியன்லேருந்தே கிடச்சிரும். ஸோ அதை முயற்சி செய்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சூரிய வெளிச்சம் நம்ம எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஒரு 2-3 நாள் நீங்கள் இதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள்லேருந்து உங்களால் இதை ஸ்டாப் பண்ணவே முடியாது. நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு புத்துணர்வையும் ஒரு உத்வேகத்தையும் உங்களுக்கு இந்த சூரிய வெளிச்சம் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து நம்ம உணவாக எடுத்துக்க வேண்டிய பொருட்களில் விட்டமின் டி அதிகமாக முட்டையில் இருக்குது. நாட்டு கோழி முட்டை கிடச்சிது அப்படின்னா தினம் ஒரு கோழி முட்டையை அவிச்சு எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததாக பயிர் வகைகள், முக்கியமாக முளைக்கட்டிய பயிர் வகைகளை ஆஃப் பாயில் பண்ணி எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா பாதி வேக்காடில் நம்ம அதை எடுத்துக்கும் பொழுது அதோடைய பரிபூரணமான சத்துக்களும் நம்ம உடலில் வந்து சேர்ந்துரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இருக்காது. நிறைய பயிர் வகைகள் மட்டும் கிடையாது, தானிய வகைகள், சிறுதானிய வகைகள்லாம் இருக்குது இல்லையா, திணை, கம்பு, கேழ்வரகு மாதிரியான தானிய வகைகளை ரெகுலராக நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து கம்பு கஞ்சி அல்லது கம்பங்கூழ் அல்லது கேழ்வரகு கூழ் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பால் பொருட்களில் விட்டமின் டி நமக்கு கிடைச்சிரும். நீங்கள் வந்து பால் எடுத்துக்க பிடிக்கல, இல்லை பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறதுனால பால் எடுக்கிறது இல்லை அப்படின்னா நீங்கள் தயிராக எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி பன்னீராக எடுத்துக்கலாம். பன்னீரில் நமக்கு அதிகப்படியான புரோட்டீன் கிடைச்சிரும். அதற்கு கூடவே விட்டமின் டியும் கிடைக்கும். பெண்களுக்கு டெய்லி ஒரு கப் தயிர், இதை வந்து நீங்கள் மோராக கடைஞ்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி கெட்டி தயிராகவும் எடுத்துக்கலாம். மோராக கடைஞ்சி மதிய நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவிற்கு சுண்டைக்காய் பொடியை அதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு பாடியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் uterus இல் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றுறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். மோர் ரெகுலராக எடுத்துக்கக்கூடியவங்களுக்கு உடல் சூடு அப்படிங்கிறது ஏற்படாது. அதே சமயத்தில் நமக்கு தேவையான விட்டமின் டியும் வந்து கிடைச்சிரும். டெய்லி ஒரு கீரை வகை வந்து எடுத்துக்கோங்க. பழங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பழங்களையுமே வந்து எடுத்துக்கோங்க. இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு எந்த பழத்தையும் ஒதுக்க வேண்டாம். நீங்கள் பப்பாளி, அன்னாச்சி பழத்தை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் உங்களுடைய பீரியட்ஸ் டைமில். உங்களுக்கு அப்படி பயமாக இருந்ததுன்னா பீரியட்ஸ் நெருங்குற சமயத்தில் ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுத்துக்க வேண்டாம். பிஃபோர் ஓவுலேஷன் நீங்கள் தாராளமாக பப்பாளி பழமும் அன்னாசி பழமும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது ரெண்டுலேயுமே வந்து நிறைய விட்டமின்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். இது எல்லாத்தையுமே தாண்டி அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகளை நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே நமக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு ரோட் சைட்லேயே நிறைய பதநீர் கடை இருக்கும், இளநீர் கடை இருக்கும், தர்பூசணி கடை இருக்கும். நுங்கு அதிகமாக நமக்கு இந்த சம்மர் சீசனில் கிடைக்கும். இது எல்லாத்தையுமே வாங்கி சம்மர் சீசனில் சாப்பிடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு உடல் உஷ்ணத்தை குறைச்சி சீக்கிரமே கர்ப்பமடைய ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதுலேயும் முக்கியமாக நுங்கு பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நுங்கில் வந்து எக்கச்சக்கமான அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. karbam தரிக்கிறதுக்கு முயற்சி செய்யக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருமே எடுத்துக்கக்கூடிய முக்கியமான உணவில் நுங்கும் ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.